வழி மாதிரி வேண்டாம். நீ எத்தனை முட்டை வச்ச? இப்போ சும்மா தேவையில்லாம பேசக்கூடாது. நல்லா இருக்கு உங்க ஹோட்டலை தேடி வந்தா நீங்க இப்படி தான் சொல்லுவீங்க. ஏன்னா நான் ரெண்டு முட்டை வச்சேன், இவன் ரெண்டு முட்டை வச்சான், இன்னும் இவன் ரெண்டு முட்டை வச்சான், அந்த அவன் ரெண்டு முட்டை வச்சான்.
ஏன்ட்ட தான் கேட்டீங்க ஃபுல் பாயில் போடுன்னு.
ஆ?
அதான்
இல்லை, ஃபுல் பாயில் எல்லாத்துலேயுமே கட்டி அலையணும். ஒரு ஆள் கேட்கணும். ஒரு கஸ்டமர் ஒரு ஆள் டீல் பண்ணா ஒருத்தன் கேட்கணும்.
நீ ஏன்ட்ட சொன்னீங்க இல்லையா?
இவன் கேட்டுட்டு போறான், நீங்க அடுத்த நேரம் ஏன்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிய.
ஏன்ட்ட சொல்லவே இல்லை இங்கேயே. உங்களை எல்லாம் பிள்ளைங்க ஆம்லேட் வேணும்.
ஏன்னா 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 கஸ்டமர் நீங்க சொல்லுங்க.
ஆம்லேட் பார்த்து போட்டியா? என்ன சொல்ல உங்களை எல்லாம்
இவன் கேட்டுட்டு போறான், அடுத்த நாள் இவங்க வந்து கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்?
ஆ எனக்கு எவ்வளோ சார்ஜ்?
தம்பி எத்தனை ரொட்டிமா போட்ட?
சும்மா போயிட்டு ஏன்னா அவங்க கடைக்கு தேடி தேடி வரோம். கஸ்டமர் வரணும்னு நினைச்சீங்கன்னா வரணும்னு நினைச்சு பேசுங்க. சும்மா அதை விட்டு நீங்க மூணு பேர் கஸ்டமரை ஒவ்வொரு ஆளும் வந்து டீல் பண்ணுவீங்க. ஒவ்வொரு ஆளும் நான் பதில் சொல்லிட்டு முடியுமா? ஏ, நீ எனக்கு ரெண்டு முட்டை கொண்டா, நீ எனக்கு ரெண்டு முட்டை கொண்டா, நீ எனக்கு ரெண்டு முட்டை கொண்டா முடியுமா?
லெக் பீஸ் போட்டியா இல்லையா? போட்டேன்.
லெக் பீஸ் வேண்டாம், ஒரு மயில் பீஸ் வேண்டாம் உங்க கடையில. போ, எனக்கு துட்டை கொடு நீ.
தம்பி என்னது ஆடு போட்டியா இல்லையா?
ஏ, ஆள் ஆளுக்கு நான் ரெண்டு முட்டை கொடுத்தேன், அவன் ரெண்டு முட்டை கொடுத்தாங்க. அவன்கிட்ட கேட்டா எனக்கு எத்தனை முட்டை கொடுத்து தெரியல.
என்ன சாப்பிடுங்க? லெக் பீஸ் இருந்தா பிடிங்க.
இவன் எதுக்கு டீல் பண்றான்?
ஐஸ் எடுத்து வாங்க.
நீ எதுக்கு கஸ்டமரை பார்க்கல? உன்னால பார்க்க முடியல, உனக்கு கணக்கு சொல்ல முடியல.
செல்வா செல்வா எனக்கு சொல்லிட்டா இந்த நீங்க சொன்னே சொல்லிட்டு கூடாது.
இந்த பேச பேசக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டா பேசணும்.
செல்வா
உன்னால கஸ்டமரை பார்க்க முடியலன்னா நீ பார்க்க முடியல சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும்.
செல்வா நான்
இவரு ரெண்டு முட்டை கேட்டார், நீ ரெண்டு முட்டை கேட்டீங்க.
அவ வச்சதை என்கிட்ட சொல்லிட்டாங்கல்ல.
ஏ, என்ன கணக்கு நீ பேசுற?
செல்வா செல்வா
உன் கடைக்கு நான் எத்தனை நாள் வரேன்? உன் கடைக்கு நான் எத்தனை நாள் ஒரு துட்டு புண்டையா வேணும்? உன் கடைக்கு நான் எத்தனை நாள் வரேன்?
செல்வா செல்வா
ஆ? எவ்வளவு பஞ்சாயத்து நடந்தாலும் உன் கடையில நான் சாப்பிட வரேன். கஸ்டமர் கரெக்டா பண்ணதுனால கடை முண்டை இருக்கீங்க. நீங்க குளுத்துனிய கடையா கரெக்டா?
ஆல்வே காசு மூணு ரொட்டி,
அதான் சரிங்க. அவன் ரெண்டு முட்டை கணக்கு சொல்றான்.
மூணு ரொட்டி எம்பி.
ஏன்னா அப்படி கேட்கக்கூடாது. ஒரு நீங்க வேணா பேசக்கூடாது. தேவை பேசுவாங்க நம்ம ஏரியா. அதை பேச பேசுங்க. அவன் ரெண்டு முட்டை கணக்கு சொல்லுவான், இவன் ரெண்டு முட்டை கணக்கு சொல்லுவான். 40 முட்டைக்கு நான் கணக்கு காக்க எக்ஸ்ட்ரா 20 காசு சொல்லுவாங்க. இல்ல, நீ கஸ்டமர் கரெக்ட் பண்ண நீ எதுக்குல பண்ணிருக்க? சப்ளை சப்ளை முட்டை வேற முட்டை வேலை முட்டை. யார் ஏரியாவுல கடை வந்து முட்டை ஏன்டா ஆக்கிரமிச்சிருக்க? ஆ? இதுல என்ன இருக்காங்க? ஏலே, ஏலே.
கூட்டு போங்க.
அது
கூட்டு போங்க, நல்லா இருக்கு, கூட்டு போங்க, கிளம்புங்க.
ஏல, எங்க ஏரியா
விட்டிங்கண்ணா.
செவடியா பையனா?
உங்க ஏரியா.
காசு செவடியா கேட்டா
போங்க. வார்த்தை விட்டுட்டு இருக்கீங்க.
உம்மால உங்களுக்கு வெட்கமா இல்ல, அறிவு இல்லையே.
நாளைக்கு நீ
நாளைக்கு உயிரோட எங்கேயும் பத்து
ஐயோ உம்மால காசு உண்டை எக்ஸ்ட்ரா வாங்குவான். கேட்டா மோத்தால வாங்க ஓட்ட சண்டை வருவீங்க. இல்லை அவனை சப்ளை பண்ண உண்டாவன எங்களை இந்த இழுத்து விட்டு வேலையை வேலையை பார்த்தேன்ல. சப்ளை பண்ண தேவையான நீ வெளியில வருவ. உன் ஏரியாக்கு நீ வெளியில வாழ இன்னைக்கு ஒருத்தவங்க கடை வாசல பொருளோட நிக்கல. நீ மேல கை வைக்க என்னடா
சும்மா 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 தேவடியாமா ஆள
பாத்துக்கணும் பாத்துக்கணும். நீங்க இன்னைக்கு நைட்டு அவனை காப்பாத்திருங்க. நீ நல்ல ஆமான்னு ஒத்துக்கிறேன். தேவடியாமா பரவாயில்ல பாருங்க மயில. உன் கடைக்கு உங்க அம்மால ஓகே உனக்கு கஸ்டமர் குண்டா வந்தா எப்படி பேசுவீங்க? என்ன இல்ல வைக்காத காசு யாரும் வாங்கி திங்கிறீங்க? உண்டா மக்களா?
இல்ல புண்டை.
இல்ல வைக்காத முட்டைக்கு யாரும் காசு வாங்குறீங்க? புண்டா மக்களா?
கிளம்பப்பா, போயா போயா.
நீ என்ன
தம்பி உள்ள போய் கிடந்து
ஒட்ட தேவையா
உள்ள வாரியா, உள்ள வா பாப்பா.
புண்டா.
சும்மா சும்மா
சும்மா
உள்ள வந்து பாருங்க. சும்மா.